ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி வந்துட்டு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். காலையில் எழுந்து வேலையெல்லாம் காஃபி வச்சு குடிச்சிட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்காருக்கு வீட்டு வேலை எவ்வளோ நடந்திருக்குன்னு ஒரு அப்டேட் கொடுக்குறதுக்காக ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து அவருக்கு சென்ட் பண்ணேன். அதோட வீடியோ தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது மேல் ஃப்ளோர் இருக்கு இல்லையா, அந்த பேச்சுலர் ரூம் ரெண்டு போட்டிருக்கோம். அந்த இடம் மட்டும் கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ வெளில பூசுகிற வேலை ஃப்ரண்ட்டில் மட்டும் நடக்குது. பாக்கி எல்லாம் மூணு சைட்லேயும் பூசி முடிச்சிட்டாங்க. ஃப்ரண்ட்டில் ஒர்க்கு ஜாஸ்தி இல்லையா. ஸோ இந்த இவ்வளோ பூசுகிறதே வந்துட்டு ஒரு வாரமாக நடந்துட்டுருக்கு. ஸோ அவ்வளோதான். இந்த மோர் மிளகா போட்ட நாள் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரலையும் மழை விடவே இல்லை. ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் மழை விட்ட மாதிரி இருந்தது. மோரெல்லாம் குடிச்சிருச்சு அந்த மிளகா. சரி கொண்டு காய வச்சுட்டு வந்து கிச்சனில் இருந்த எல்லா சாமானையும் எல்லாம் கீழே கொட்டிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சம் பா டப்பாவெல்லாம் தூக்கி சிங்கில் போட்டிருக்கேன். கொஞ்சம் கழுவி இங்கே வச்சுட்டேன். இப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொட்டி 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 டைனிங் டேபிளில் கொண்டு வச்சுட்டு பாக்கி இதெல்லாம் குப்பை தான். இந்த குப்பையெல்லாம் அள்ளி கொண்டு கொட்டணும், குப்பை அவங்க வைக்கணும். ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது பாத்திரம், பருப்பு, அரிசி, உளுந்து, பயிறு அப்படின்னு எல்லாம் இருக்குது. அதெல்லாம் அங்கே மூலையில் ஒதுக்கி வச்சுட்டு டப்பெல்லாம் விளக்கிட்டு இருக்கேன். ஸோ சாதம் அங்கே வடிச்சிருக்கேன், ரசம் வச்சுருக்கேன். பாப்பா பசிக்குதுன்னது. ஸோ இந்த உருளைக்கிழங்கு மட்டும் ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். ரசம் தான் எங்கள் வீட்டில் ரெண்டு நாளாக கஞ்சி ரசம் கஞ்சி ரசம் இப்படி தான் போகுது. மூணு பேருக்குமே ஃபீவரு, ஹெவி ஃபீவரு. பாப்பாவுக்கு வந்தது, தம்பிக்கு வந்தது, இப்போ எனக்கும் நைட்லேருந்து ஃபீவர் அதிகமாகிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லை. ஸோ நான் கட்டுற எல்லா விதமான கட்டரும் வச்சுருக்கேன். இது இது வாங்கி வந்து ஒரு எட்டு ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது இன்றைக்கி வரலையும். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபிங்கர் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி போடுறது தான் இது. ஸோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். உருளைக்கிழங்க ஒரு மூணு உருளைக்கிழங்கு கட் பண்ணேன். ஏன்னா உருளைக்கிழங்கு நிறைய சாப்பிடுவாங்க என் பசங்க. ஸோ அப்படியே எல்லாத்தையும் ஒரு குண்டான்ல அவசரத்துக்கு தான் எல்லாமே செய்கிறேன் இன்றைக்கி. எதுவும் நிதானமாக ஜாலியாக நிம்மதியாக அப்படிலாம் செய்யலை. சாதம் இருக்குது, ரைஸ் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படியே உருளைக்கிழங்கு ஒரு மூணு கழுவிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டே உப்பு மிளகாத்தூள் போட்டு அப்படியே நல்லா ஒரு குலுக்க குலுக்கி ட்ரேவில் போட்டு இதில் வச்சுட்டேன். ஓடிஜி வச்சு வச்சுட்டேன் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து இந்த உருளைக்கிழங்கு சாப்பாட்டுக்கு செய் ஃப்ரை பண்ணுவோம்ல அடுப்பில், அந்த அந்த டைம் வந்தால் எடுத்துறது. ரொம்ப ஃபிங்கர் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வைக்கிறதில்ல, ட்ரையாக விடுறதில்ல. ஸோ சாப்பாட்டுக்கு தான் வைக்கிறேன் நான். ஓகே, இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட்ற மாதிரி நினச்சி பாருங்களேன். இல்லை ஓடிஜிலேயே வந்து நல்லா ஃப்ரையில் வச்சு பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அப்போ தான் வந்து அந்த தட்டில் ஒட்டாமல் வரும். ஸோ அந்த சின்ன இட்லி பானைங்க அப்படியே ஒரு கையில் என்ன கிடச்சதோ அதை போட்டு அப்படியே குளுக்குறாங்க பாருங்கள். என்னோட இன்ஸ்கர்ட்லாம் தெரிது பாரு, நல்லா தூக்கி கட்டிக்கிட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன். ஸோ ஒரு குலுக்க குலுக்கிட்டு அப்படியே சூப்பராக இருக்குங்க. இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சோம்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மட்டும் போட்டால் சரி. ஓகே, ஓவனோட அந்த ட்ரே இருக்கு இல்லையா, க்ரில்லில் தான் போட போகிறேன். போட்டுட்டு அப்படியே இதை எல்லாத்தையும் ரெண்டு பேட்சாக வைக்கலாமான்னு பார்த்தேன். ரெண்டு பேட்ச்லாம் வச்சு இங்கே டைம் இல்லை சாப்பிட்றதுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அள்ளி இவ்வளோ இவ்வளோண்டு வச்சோம்னா நல்லா ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கெலாம் நான் இந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன். சும்மா லைட்டாக மேலால் ஒரு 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 உருளைக்கிழங்கை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் போட்டு செஞ்சு க்ரில்லில் வச்சுட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும் ஸ்நாக்ஸுக்கு. ஸோ நான் இது வந்து வீட்டில் நம்ம ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு செய்வோம்ல, அந்த மாதிரி தான் செய்கிறேன். ஸோ அதனால் இருக்கட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு மேலே நிறைய அள்ளி வச்சுட்டேன்.
ஒன்று ஒன்றா நிறைய வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், முறுமுறுன்னு ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் நிறைய வச்சு வச்சோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ ஒரு இருபது நிமிஷத்துக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு ஓவன் ஓவன் வந்து ப்ரீ ஹீட்டில் இருக்குது. இப்போது ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்துட்டு உள்ளே பாருங்கள், நெருப்பு மாதிரி இருக்குது, மேலேயும் அந்த மாதிரி கம்பி இருக்கும். ஸோ ப்ரீ ஹீட்டில் வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சு விட்டுட்டோம்னா அது பட்டிக்கு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சா மொறு மொறுன்னு இருக்கும். டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சோம்னா சாப்பிட்றதுக்கு ரசத்துக்குலாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான், வச்சு விட்டுட்டேன். இன்றைக்கி mini vlogs தான். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா டப்பாவெல்லாம் கழுவி கவுத்து வச்சுருக்கேன். டைனிங் ஹாலில் தான் இருக்குது. நைட்டு உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை ப்ரொவிஷன்ஸ்லாம் வாங்கிட்டு வரணும்ல இப்போ ஸ்கூல் போகிறதுக்கு. ஸோ எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிட்டோம். எல்லாத்தையும் கழுவி கவுத்தாச்சு. கவுத்துட்டு சாப்பாட்டுக்கு இந்த இந்த கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும்போது சாப்பாட்டுக்கு சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். வெந்து நம்ம அரிசி நம்ம ரசத்துக்கெல்லாம் வறுக்குவோம்ல உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சோம்னா நல்லா மொறுமொறுன்னு ஆகிடும். ஸோ வச்சுட்டு ரைஸ் போட்டு சாம்பார் ரசம் ஊற்றி, ரசம் இருக்குது, ரைஸ் வடித்து வச்சுருந்தேன். வேலை செஞ்சுக்கிட்டே தான், கை கால் கழுவ கூட டைம் இல்லை. அப்படியே ரைஸை போட்டு பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கதவு ஒரு மணி நேரமாக தட்டியிருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்காங்க போல், எனக்கு தெரியாது. நான் எல்லா கதவையும் சாத்திக்கிட்டு உள்ளே வேலை செஞ்சுட்ருக்கேன். ஸோ சாதம் போட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு ரசம் ஊற்றி நானும் சாப்பிட்டுட்டேன். எழுத்து வீட்டில் கதவு தட்டினாங்க. சரின்னு என்னென்னு போய் பார்த்தா கூகுள் பின் வந்திருந்தது எனக்கு. போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கும் போல். நான் கதவு தட்டியிருப்பார் போல், எனக்கு காதில் விழலை. ஸோ அவங்க வாங்கி வச்சுருந்துருக்காங்க. ஸோ அவங்க கதவு தட்டிட்டு அதை கொடுத்தாங்க. ஒரே ஜாலி தான், ஹாப்பி தான், என்ஜாய்மெண்ட் தான்.
அது என்னன்னா, இப்போ நம்ம இந்த ஹைட் அண்ட் சீக் கேம் மாதிரி தானே மக்களே இது, அதான் கண்ணாமூச்சி கேம் மாதிரி. ஸோ எங்கேயாச்சும் நம்ம ஒளிஞ்சே இருந்தோம்னா கேம் ரொம்ப
Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இருக்காங்க இவங்க. ஓ அப்படியா?
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
ஓகே மக்களே, நம்ம ப்ராப்ஸ் வின் பண்ணிட்டோம் பாத்தீங்களா? ரெண்டு எஸ்பி தான் தப்பிச்சிருக்கோம். இல்ல நம்ம கதை முடிஞ்சிருக்கும். இப்போ
சரியான காக்ரோச்.
வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, ப்ராப்ஸை தேடி தேடி போட்டு தள்ளணும்.
ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள், சூப்பர் thanks பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள். Thank you so much. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க friends. Thank you, bye bye. So Google pin வந்தது இன்றைக்கி ஒரு பத்து மணி பக்கம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதை அப்ளை பண்ணணும். எல்லா வேலையும் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன். இதெல்லாம் க்ளீன் பண்ண அவ்வளோதான். இந்த பாத்திரம் அந்த கீழே கிடக்கிறது தான் கிடக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சூப்பர் சாட்டில் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள் மக்களே. Thank you, bye.